யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கான விடை இப்போ கிடைச்சிருக்கு. மாணவி கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் மூலியமாக திருட்டு பயலுக்கு அம்புட்டு பேரா அம்புட போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் நடத்தி இருக்கக்கூடிய ஆய்வு, அதோடு சேர்த்து அந்த பெண்ணிடமே கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள், அதற்கான பதில்கள், அதோடு சேர்த்து gnanasekaran அப்படிங்கிற அந்த நாய் வளர்த்த நாயும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. எப்படின்னா சேட்டலைட் மீடியாக்கள் போய் கேப்சர் பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து மூன்று அடிக்கு உயரமுள்ள பட்டாக்கத்திலாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம். என்ன நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு முழுவதுமாக Annauniversity பற்றிய டீட்டெயில் ரிப்போர்ட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது prasathsignature. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம கையில் வந்து காசு இருக்குது அப்படின்னா அதை சேமித்து வைப்போம். ரெண்டாவது, நம்ம ஊரில் ஒரு பாதுகாப்புக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு நாய் வளர்க்குறது வழக்கம். அதே நேரத்தில் பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பெரிய அளவிலான ரூபா கொடுத்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உயர் ரக நாய்களை வீட்டில் வாங்கி வளர்ப்பாங்க. அதுக்காகவே நிறையா செலவு பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் டிவி சேனலில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஞானசேகரனுடைய வீடுகள் வீட்டில் இருந்து அவனுடைய இரண்டு மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வாழக்கூடிய அந்த வீட்டில் இருந்து மூன்று அடிக்கு உயரமுள்ள பட்டா கத்தியை பறிமுதல் பண்ணிட்டு போகிறாங்க காவல்துறையினர். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மிக முக்கியமான விடயம், அங்கே இரண்டு அட்டைப்பெட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. மூணு வந்து ட்ரே, மூணு ட்ரே நிறையா வந்து ஜாமான்களை எடுத்துகிட்டு போகிறாங்க காவல்துறை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேட்டலைட் சேனல்கள் கவர் பண்ண செய்திகள் தான். அதற்கான வீடியோ ஆதாரங்கள்லாம் இருக்குது. சரி, இப்போ ஞானசேகரனுடைய வீட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய் கட்டி கிடக்கும் பார்த்தீங்களா, அது வந்து உயர் ரக நாய் அப்படிங்கிறாங்க. அந்த நாயினுடைய கலரே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் வந்து இருக்குது. நல்லா நிறையா சடை இருக்கக்கூடிய நாய் மாதிரி இருக்குது. ஒரு நாய் இன்னொரு நாயை வளர்த்துருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்க, அதில் எந்த விதமான ஆச்சரியமும் பட தேவையில்லை. ஆனால் இதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பிரியாணி கடை நடத்துகிறவங்க அவன் சொசை வாழக்கூடிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவனுக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்திருக்கு, இவன் யார், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு chennai மாதிரியான நகரங்களில், குறிப்பாக வசிக்கிறது கோட்டூர்புரம் ஏரியா, அப்போது பக்கத்தில் இருக்கக்கூடியவன் அவனுடைய வருமானம் என்ன, அவன் என்ன தொழில் பண்ணுறான், அவன் ஏது பண்ணுறான், எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. அவன் திருடனா இவ்வளவு காலம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அதுவே தெரியாமல் தான் பக்கத்து வீட்டுக்காரங்க நிறையா பேர் வந்து அவன் கூடவே சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம். ஞானசேகரனை பற்றி பேட்டி எடுக்க போகும்போது நீங்கள் பெரிய பெரிய சேனல் ஆகட்டும், யூடியூப் சேனல்லையும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நிறையா குரூப்பிசம் இருக்குது. அவங்க எல்லாருமே போய் இந்த இடத்துல ட்ரை பண்ணும்போது கூட gnanasekaran அண்டை வீட்டாருக்கு ஞானசேகரனை பற்றி தெரியவே இல்லை. அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியல. இதே இது மதுரையோ திருநெல்வேலியிலையோ இருக்கக்கூடிய பக்கத்து வீடுகளில் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்காவது தெரியாமல் இருக்குமா? நம்ம ஊரில் ஒரு தெருவில் இருந்து இன்னொரு தெருவுக்கு கிராஸ் பண்ணி போகும்போது இவன் ஏன்டா மச்சான் இத்தனை தடவை இந்த தெருவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கான், இவன் யாரா புதுசாக இருக்குது, என்ன புது ஜீப் ஒன்று வந்து போயிட்டுருக்கு, என்ன உங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக சொந்தக்காரங்க வந்திருக்காங்களாமே அப்படின்னு சொல்லி நலம் விசாரிக்கிறது மாதிரி எல்லா டீட்டெயிலுமே ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டியோ வெத்தலை போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான சூழல் அப்படிங்கிறது chennai யில் இல்லை அப்படிங்கிற ஒரு பெருத்த பலவீனம் இந்த chennai க்கு இருக்குது. இது மாறணும். வெவ்வேறு ஊர்களில் இருக்கக்கூடியவங்க தான் இங்கே வந்து வாழ வரோம். ஆனால் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிக்காதனுடைய விளைவு, எல்லார பார்த்தாலுமே சந்தேகப்படக்கூடிய விளைவு, எவன் திருடன் எவன் நல்லவன் அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடுச்சு. இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த நிலை மாறணும். சரி, இப்போ நம்ம Annauniversity விஷயத்துக்கு வரும்போது டைரக்டாக இந்த ஞானசேகரனுடைய வீட்டிலேருந்து இவ்வளவு பொருட்களை பறிமுதல் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய மனைவி கிட்ட, ரெண்டு மனைவி கிட்டையுமே டோட்டலாக வந்து மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில் ஏகப்பட்ட தகவல்களை திரட்டியிருக்காங்க. இது ரிலேட்டடாக ஸ்னேகப்பிரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் அதிகாரி டிவி சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கான விடை தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிற கேள்வி வைக்கும்போது அவகாசம் கொடுங்கள் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே நேரத்தில் மாணவி வந்து என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செய்யும் போது gnanasekaran அந்த சாரிடம் பேசினான் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, மாணவி கொடுக்கக்கூடிய இந்த வாக்குமூலத்தை அடிப்படையாக வச்சுதான் ஞானசேகரன்ட்ட அடுத்து கிடுக்குப்பிடி விசாரணையும் நடக்கும். அப்போ அந்த சார் அப்படிங்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ப்ரொஃபஸரா அல்ல அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபரா, அதையும் தாண்டி நிறைய போட்டோக்கள் வந்து அரசியல் கட்சி பிரமுகர்களும் இவரோட சேர்ந்து இருக்காங்களே, அப்போ அரசியல் கட்சி பிரமுகர்களோ பிரமுகர்ல ஒருத்தரை தான் இவர் சாருன்னு சொன்னாரா? அப்போ உத்தரமேரூர்ல இவர் எப்படி வந்து பண்ணை வீடு வாங்கி வச்சிருக்காரு? இங்கிருந்து அவ்வளவு தூரம் பண்ணை வீட்டுக்கு போக வேண்டிய தேவைகள் என்ன இருக்கு? அந்த பண்ணை வீட்டை வச்சு யார் யாருக்கெல்லாம் இவர் பிரியாணி சமைச்சு போட்டாரு? இந்த கேள்விகள் எல்லாமே நீங்காத விடைகளாக கேள்விகளாக தான் இருக்கு. இந்த கேள்விகளுக்கான பதில் தான் ஞானசேகரனை கை கால்லாம் பாவம் நடந்து போகும்போது கீழே விழுந்து உடஞ்சிருக்குல்ல, அந்த மாதிரியான நிகழ்வு மறுபடியும் இன்னொரு கை கால்லையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நல்லவர் கிடையாதுல்ல, கெட்டவர் தானே. அப்போ கெட்டவனுக்கு வந்து தகுந்த பாடத்தை காவல்துறையினரோ இல்லை இறைவனோ கூட கொடுக்கலாம் இல்லையா? அது நடக்கத்தானே செய்யும். அடுத்ததாக இப்போ இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஏரோப்ளேன் மோட்ல இருந்தது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு ஃபோன் எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். இன்னொரு ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷனில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த ஃபோன் சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது. அப்போது இவன் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு அவன் யார்கிட்டயோ அந்த சார்கிட்ட பேசியிருக்கான் அப்படின்னு. அப்போ இந்த பொண்ணை இவன் பயன்படுத்த நினச்சிட்டு அவர் இடத்துலையும் வந்து அதே மாதிரி இருக்கணும்னு சொன்னானா அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல யதார்த்தமாகவே எழுது. இப்படிப்பட்ட கேள்விகளை வந்து போலீசார் விசாரிக்காமலாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இருக்காரா, அந்த அதிகாரிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச வீடியோக்கள், அவர் தொடர்பான ஆபாச வீடியோக்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த அதிகாரியினுடைய பேர் என்ன அப்படிங்கிறத போலி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து வெளியிடலை. ஆனால் ஹைகோர்ட்டினுடைய டைரக்ஷன் அடிப்படையில் கண்டிப்பாக நீதிமன்றத்தில் இந்த சிறப்பு புலனாய்வு குழு நிச்சயமாக இந்த அறிக்கையை தாக்கல் செய்யும். அது மட்டுமல்ல, டிசம்பர் முப் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு மாத காலத்தை கடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் நியாயம்ங்கிறது நம்ம ஊரில் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. ஆனால் ஜனநாயகம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறதுனால நிச்சயமாக அந்த ஆபாச வீடியோவில் இருக்கக்கூடிய திருப்பூரை சேர்ந்த அந்த அதிகாரி யார் அப்படிங்கிற விவரத்தை கண்டிப்பாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள். இந்த சிறப்பு புலனாய்வு குழுட்ட மாணவி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாக்குமூலம் மட்டும்தான் வெளியாயிருக்கு. மீதி இருக்கக்கூடிய வாக்குமூலங்கள் கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கும். அந்த ஹிட் லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் வர்றாங்க, எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வர்றாங்க, எந்தெந்த அதிகாரிகள் வர்றாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸருடைய லிஸ்ட்டும் இதுக்குள்ள இருக்கா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கான பதிலை அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.